அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டு ஆண்டுகளாக இணையவழி கல்வி வானொலியில் எனது மாணவர்களின் படைப்புகளை நான் அனுப்பி வருகிறேன். முன்பெல்லாம் கைபேசி மாணவர்களின் விளையாட்டுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டது. ஆனால் தற்போது இந்த இணையவழி கல்வி வானொலி மூலம் மாணவர்கள் கைபேசியை தங்களுடைய கல்வியில் முன்னேற்றம் அடைய பயன்படுத்தி வருகிறார்கள். இணையவழி கல்வி வானொலி மூலமாக மாணவர்கள் தங்களை தாங்களாகவே எளிமையாக அறிமுகம் செய்து கொள்கிறார்கள். இணையவழி கல்வி வானொலியானது பெற்றோர்களிடம் பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. மாணவர்கள் தங்களது படைப்புகளை அனுப்பிய பிறகு அவர்களை பாராட்டும் விதமாக பாராட்டுச் சான்றிதழ்களையும் அவர்களிடம் சேமிக்கும் பழக்கத்தை ஊக்கப்படுத்த கிஃப்ட் காயினும் அளித்து வருகிறது. இதனால் மாணவர்கள் தங்களது படைப்புகளை இணையவழி கல்வி வானொலிக்கு ஆர்வமாக அளித்து வருகிறார்கள். மேலும் பல்வேறு தலைப்புகளில் இணையவழி கல்வி வானொலியானது மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கிறது. மேலும் மாணவர்கள் தங்களுடைய படைப்புகளை வரைபடமாகவும் கட்டுரையாகவும் கவிதையாகவும் பல தலைப்புகளில் வெளிப்படுத்தி வருகிறார்கள். இது மட்டுமின்றி ஆசிரியர்களும் தங்களது படைப்புகளை வெளிப்படுத்த நலமிக்க நல்லார் சொல் என்ற பகுதியையும் இந்த இணையவழி கல்வி வானொலியானது வழிவகுக்கிறது. அது மட்டுமின்றி இன்னும் பல பகுதிகள் இந்த இணையவழி கல்வி வானொலியில் உள்ளன. பல ஆசிரியர்கள் தங்கள் ஓய்வு நேரத்தை செலவழித்து மாணவர்களின் முன்னேற்றத்திற்காக அரும்பாடுபட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு அனைத்து ஆசிரியர்களின் சார்பாக வாழ்த்துகளையும் நான் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி புல்லாக்கவுண்டன்பட்டி சங்ககிரி ஒன்றியம் சேலம் மாவட்டத்தில் பணிபுரிந்து தற்பொழுது குமாரபாளையம் நகராட்சி தொடக்கப்பள்ளிக்கு மாறுதலில் வந்துள்ள நான் இப்பள்ளியிலும் எனது மாணவர்களின் படைப்புகளை இணையவழி கல்வி வானொலிக்கு அனுப்பி என் மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றத்தை அடையச் செய்வேன் என்று உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.